வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
அரசு பள்ளிகளில் கலைத் திருவிழா போட்டிகள் 95,600 சிறப்பு கவனம் தேவைப்படும் மாணவர்கள் பங்கேற்பு. அரசு பள்ளிகளில் நடைபெறும் கலைத் திருவிழா போட்டிகளில் 95,600 சிறப்பு கவனம் தேவைப்படும் மாணவர்கள் கலந்து கொண்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு கலைத் திருவிழா போட்டிகளில் அனைத்து மாணவர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்த ஆண்டு கலைத் திருவிழாவில் 95,600 சிறப்பு கவனம் தேவைப்படும் மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர். தொடர்ந்து மாநில அளவிலான போட்டிகளில் வெற்றி பெறும் சிறப்பு கவனம் தேவைப்படும் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி அங்கீகரிக்கப்பட உள்ளன. குரங்கு அம்மை நோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடிப்பு ஒப்புதல் வழங்கிய உலக சுகாதார அமைப்பு. எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கு அம்மை ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் முதன் முதலில் கண்டறியப்பட்டு தற்போது உலகம் முழுவதும் பரவி வருகின்றன. மேலும் இந்த நோய்க்கு கடந்த வாரம் மட்டுமே 107 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் டென்மார்க்கைச் சேர்ந்த பவரியா நார்டாக் என்னும் உயிரி தொழில்நுட்ப நிறுவனம் குரங்கம்மை நோய்க்கு தடுப்பூசி தயாரித்த நிலையில் தற்போது பல்வேறு பரிசோதனைக்கு பின்னர் உலக சுகாதார நிறுவனம் தடுப்பூசி செலுத்துவதற்கான ஒப்புதலை வழங்கியுள்ளன. மேலும் தற்போது அந்த தடுப்பூசி தேவைப்படும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அதிக அளவில் கொள்முதல் மற்றும் நன்கொடை வாயிலாக வழங்க உலக சுகாதார நிறுவன தலைவர் டெட்ராஸ் அதோனாம் கேப்ரியோஸ் தெரிவித்துள்ளார். சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரியில் ரோபாட்டிக்ஸ் நவீன கற்றல் மையம் தொடக்கம். ரூபாய் 5 கோடி செலவில் ரோபாட்டிக்ஸ் தொழில்நுட்ப மையத்தை சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கல்லூரி குகாய் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து கற்றல் மற்றும் பயிற்சி மையத்தை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் ஏராளமான மாணவர்கள் வேலைவாய்ப்பில் பயன்பெறுவர். இந்திய அளவில் மட்டுமின்றி உலக அளவில் பல பொறியாளர் மாணவர்களை தமிழகத்திலிருந்து உருவாக்க முடியும் என்பதே இதன் இலக்கு. இந்த ரோபாட்டிக் இயந்திரத்தில் பல வகை விஷயங்களை நாம் எளிதாக கையாள முடியும் என தெரிவித்துள்ளனர். RRB NTPC வேலைவாய்ப்பு 2024 8110க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்பு. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு ஆனது NTPC வேலைவாய்ப்பு குறித்த புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதில் கிராஜுவேட் பணிக்கான காலியிடங்கள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.rrb.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். சென்னை பல்கலைக்கழக 166வது பட்டமளிப்பு விழா செப்டம்பர் 4வது வாரம் நடைபெறும் என அறிவிப்பு.
சென்னை பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம், கோவை பாரதியார், மதுரை காமராஜர் ஆகிய 5 பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவி காலியாக உள்ளன. துணைவேந்தர்கள் இல்லாததால் தமிழக அரசு அமைத்துள்ள ஒருங்கிணைப்பு குழுக்கள் தான் அந்த பல்கலைக்கழகங்களின் நிர்வாகப் பணிகளை கவனித்து வருகின்றன. இதனால் சென்னை பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா நடத்தப்படாததால் 50,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் செப்டம்பர் 4வது வாரத்தில் சென்னை பல்கலைக்கழக 166வது பட்டமளிப்பு விழா நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளன.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.